கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேதவசனம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முதலாம் வசனம் கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன் ஆமேன் உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன் ஆமேன் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முதலாம் வசனம் கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன் உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன் ஆமேன் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முதலாம் வசனம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்